அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வரம் வேண்டும். கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழும் வரம் வேண்டும். இகழ்ச்சியோ புகழ்ச்சியோ எதை என்னை அடைந்தாலும், மலர்ச்சியோ மனத்துயரோ எது என்னை ஆண்டாலும், எனக்கென்று நான் கொண்ட அனைத்துமே பிரிந்தாலும், எனக்கென்று நீ உண்டு, எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். உலகத்தோடு என்னை இணைக்கும் உறவுகள் அனைத்தையும், உள்ளத்தோடு என்னை இணைக்கும் நினைவுகள் அனைத்தையும், உழைப்பினில் நான் கொள்ளும் துன்பங்கள் அனைத்தையும், உழைப்பினில் நான் கொள்ளும் துன்பங்கள் அனைத்தையும் உம்மிடமே படைக்கின்றேன், எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். உலகமே வீரத்தினை ஒதுக்கி வைத்தாலும், கலகமே என் வாழ்வினில் நிறைந்து வதைத்தாலும், மலர்ந்திடும் அமுதவாய் புன்னகை போதும் ஐயா, மலர்ந்திடும் அமுதவாய் புன்னகை போதும் ஐயா, கவர்ந்திடும் என் தலைவா எல்லாம் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன். கல்வாரி பாடத்தை கற்றுத்தர வேண்டும், கற்றிட்ட பாடத்தை வாழ வரம் வேண்டும்.
ஆண்டவரே, எனக்கு உமது
விதிமுறைகளை கற்பித்தருளும்.
ஆண்டவரே, உம் விதிமுறைகள் காட்டும் வழியை எனக்கு கற்றுத்தாரும். நான் அவற்றை இறுதி வரை கடைபிடிப்பேன். உம் திருச்சட்டத்தின்படி நடக்க எனக்கு மெய்யுணர்வு தாரும். அதை நான் முழு உள்ளத்தோடு கடைபிடிப்பேன். உம் கட்டளைகள் காட்டும் நெறியில் என்னை நடத்தும், ஏனெனில் அதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். உம் ஒழுங்குமுறைகளில் என் இதயம் நாட்டம் கொள்ள செய்யும். தன்னலத்தை நாள விடாதேயும். வீணானவற்றை நான் பாராதபடி என் கண்களை திருப்பிவிடும். உம் வழிகளின் வாயிலாய் எனக்கு வாழ்வளித்தருளும்.
ஆண்டவரே, எனக்கு உமது விதிமுறைகளை கற்பித்தருளும்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால் அவர் மிகுந்த கனி தருவார் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் ஏழு, திருவசனங்கள் பதினைந்திலிருந்து இருபது வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, போலி இறைவாக்கினரை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். ஆட்டுத்தோலை போத்திக் கொண்டு உங்களிடம் வருகின்றனர், ஆனால் உள்ளேயோ அவர்கள் கொள்ளையிட்டு தின்னும் ஓநாய்கள். அவர்களின் செயல்களைக் கொண்டே அவர்கள் யாரென்று அறிந்து கொள்வீர்கள். முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப்பழங்களையோ பறிக்க முடியுமா? நல்ல மரமெல்லாம் நல்ல கனிகளை கொடுக்கும், கெட்ட மரம் நச்சுக்கனிகளை கொடுக்கும். நல்ல மரம் நச்சுக்கனிகளை கொடுக்க இயலாது, கெட்ட மரமும் நல்ல கனிகளை கொடுக்க இயலாது. நல்ல கனி கொடாத மரங்கள் எல்லாம் வெட்டப்பட்டு நெருப்பில் எரியப்படும். இவ்வாறு போலி இறைவாக்கினர் யாரென அவருடைய செயல்களை கொண்டே இனம் கண்டுகொள்வீர்கள். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். You will be able to tell them by their fruits. அவர்களுடைய செயல்களைக் கொண்டே இனம் கண்டுகொள்வீர்கள். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே கட்டளை கல். தங்கத்தை உண்மையான தங்கம் என்று பார்ப்பதற்கு உரசி பார்ப்பார்கள். அதை உரசி பார்ப்பதுதான் அதனுடைய பெருமையை சொல்லுவது. அதே போன்று நம்முடைய புகழை பறைசாற்றுவது நம்முடைய செயல்பாடுகள். எப்படிப்பட்ட செயல்பாடுகள்? ஒரு மரம் நல்ல மரம் என்று சொல்லுவோம் என்றால் அதனுடைய கனிகளை கொண்டு அவைகள் பிரசித்தி பெறுகின்றன, பெருமை பெறுகின்றன. அதே போன்று மனிதர்களும் அதே போன்று விதை விதைத்தவன் விதை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான். என்ன விதையை போடுகிறோமோ அதுதான் வரும். நல்லவைகளாக இருந்தால் நல்லவையாக மிளிரும், தீயவைகளாக இருந்தால் தீயவைகள் தான் வரும். எதை நாம் செய்கிறோம், எதை நினைக்கிறோம்? The death is on the surface.
The death is on the surface. அதாவது இந்த ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க. அது மேலே பார்த்தா கொஞ்சமாக தெரியும். அது கொஞ்சமாக தெரியறத பார்த்துக்கிட்டு அது ஒன்றுமே இல்லைன்னு நினைக்கக்கூடாது. பின்னாடி பூதகாரமான ஒரு பெரிய ஐஸ் மலையே கூட இருக்கலாம். இந்த டைட்டானிக் ஷிப் உடைஞ்சதே இப்படிப்பட்ட ஐஸ்பர்கினால்தான். He who wears his morality a best garment would be better off naked. வெறுமனே வேஷம் என்பது களைந்துவிடும், எட்டு நாளில் களைந்துவிடும் என்று ஒரு மொழி இருக்கிறது. ஆகவே எப்படி வேஷம் போட்டாலோ அவைகளெல்லாம் வெறுமனே வெளிப்பூச்சாக அமையும். அல்லது நாம் செய்கிற செயல்கள் நல்லவைகளாக இல்லை என்றால் எடுத்து காட்டும், காட்டி கொடுத்துவிடும். பெயிண்டர் ஒரு கோவிலுக்கு பெயிண்ட் அடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்து கொண்டார். நல்ல தரமான பெயிண்ட் இல்லாமல் தரம் குறைந்ததை கலப்படம் செய்து அடித்தார். அவருடைய துரதிர்ஷ்டம், அடிச்சு முடிகிறதுக்குள்ளார மழை வெளுத்து வாங்குது. நல்ல தரமான பெயிண்ட் உடனே காஞ்சிரும். அடித்த ஒரு ஒரு மணி நேரம் போதும், காஞ்சிரும். தரம் இல்லையா, மழை அடித்தோன்னே எல்லாம் கரைஞ்சி கீழே ஊத்துச்சு, மழையோடு சேர்ந்து வந்துடுச்சு. அப்படியே போய் பம்மிக்கிட்டு போறார். பங்கு தந்தை சொன்னார், ரீபெயிண்ட். அந்த பன் ஆஃப் the words என்னன்னா, மறுபடியும் பெயிண்ட் அடி என்பது ஒன்றும், ரிப்பெண்ட் என்ற வார்த்தையை அவர் சொல்லுகின்றார். செய்ததுக்கு தவறுக்காக நீ வருந்து கழுவாயாக, மறுபடியும் பெயிண்ட் அடிக்க வேண்டும் என்ற ஒரே கருத்து, ரெண்டு கருத்தை ஒரே வார்த்தையில ரீபெயிண்ட். அருமையான ஒரு துணுக்கு. He who wears his morality a best garment would be better off naked. வெறுமனே வேஷம் போடுவதை விட இயல்பாக இருத்தல் சாலச் சிறந்தது. நல்ல வழிதனை நாடு, எந்த நாளும் பரமனை நத்தியே தேடு. நம்முடைய எண்ணம், குறிக்கோள் அனைத்தும் நல்ல வழிகளை தேடுகின்ற வகையில் இருத்தல் வேண்டும். உயர்வு அற உயர்நலம் உடையவன் எவன்? அவன் மயர்வு மற மதிநலம் அருளினன் எவன்? அவன் அயர்வு அறும் அமரர்கள் அதிபதி எவன்? அவன் துயர் அறு சுடரடி தொழுது எழு என் மனனே.
இறைவன் அனைத்திற்கும் மேலானவர், எல்லா வகையான. ஆகவேதான் நன்மையின் சொரூபி, அனைத்து நன்மைகளும் நிறைந்தவராக இருக்கிறார். ஆறு லட்சணங்கள், கரு, the nucleus, கடவுளுடைய அடிப்படை பண்புகள் ஆறு லட்சணங்கள். அனைத்து நன்மைகளுக்கும் சுரூபியாக இருக்கிறார். The entire embodiment of goodness. அதிலிருந்துதான் நாம் பங்கு பெறுகிறோம். நம்மிடம் ஏதாவது நல்லது இருக்கிறது என்றால் அது இறைவனிடமிருந்து பெற்றுக்கொண்டது. ஏனென்றால் நாம் அவருடைய சாயலில் படைக்கப்பட்டிருக்கிறோம். எனவே அவருக்கு இருக்கக்கூடிய நல்லவைகளில் ஒரு துளி. தெய்வமே, நான் ஒன்றுமில்லை, எல்லாம் நீ தந்த தானம், நீர் எனக்கு கொடுத்ததாக, எனக்குடைய தகுதிக்காக நீர் கொடுக்கவில்லை, உன்னுடைய அன்பின் பெருக்கால், உன்னுடைய மிகுதியான அன்பின் பேரன்பினால் கொடுத்ததற்காக நான் நன்றி கூறுகிறேன். எனவே இத்தகைய பின்னணியில் ஆண்டவரிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, may I bear good fruit for your sake and reject whatever will produce evil fruit. Help me grow in faith, hope, love, sound judgment, justice, courage and self-control. என் ஆண்டவராய் இயேசுவே, உமக்கான நல் கனி நான் தருவேனாக, தீய கனி தரும் தீமையை என்னிடமிருந்து அறவே அறுப்பேனாக. நாளும் நான் விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் அன்பிலும் நீதியிலும் தீர்க்கமான சிந்தனையிலும் தைரியத்திலும் தன்னடக்கத்திலும் வளர எனக்கு வரமருளும். வாழ்க்கையில எங்கள் சொல் செயல் சிந்தனையில நல்லவைகளை பிறருக்கு தரக்கூடிய வகையில் எங்களை உயர்த்தி அருளும். நல்லவைகளை சிறப்பாகச் செய்யவும், அதனால் பலருக்கும் நன்மை கிடைக்கவும் பயன் கிடைக்கவும் அவர்கள் வாழ்வு செழிக்கவும் வேண்டிய வகைகளிலே எங்களுக்கு வேண்டிய ஞானத்தை தந்தருளும், அருளையும் ஆசிரியும் தந்தருளும், மன தெளிவையும் துணிவையும் தந்தருளும். நன்றி ஆண்டவரே, உமக்கே நன்றி, துதி, தோத்திரம், புகழ், மகிமை உண்டாவதாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். ஆண்டவரே, அனைத்து உலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். ஏனெனில் அருட்பெருக்கிருந்து நாங்கள் அந்த அப்பத்தை பெற்றுக்கொண்டோம். மனித உழைப்பும் நிலத்தின் விளைவுமான அந்த அப்பத்தை உமக்கு காணிக்கையாக்குகின்றோம். இதேகமா.
காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. கண் கொண்டு பாரும் கடவுளின் மகனே, காணிக்கை யார் தந்தார் நீர்தாமே. காணிக்கை தந்தோம் கர்த்தாவே, ஏற்றுக்கொள் எம்மை இப்போதே. தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
புகழ் மரியே.
மரியே வாழ்க.